இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi Panipuri Kit.
Pahalgam தாக்குதலின் எதிரொலியாக பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் பாதுகாப்பு விவகாரங்களுக்கான மத்திய அமைச்சரவை கூட்டம் தொடங்கியிருக்கிறது. இது பற்றிய கள விவரங்களை அறிவோம். எமது செய்தியாளர் ரமேஷ் இணைகிறார். ரமேஷ், மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த தருணத்தில் நடைபெறுகிறது இந்த பாதுகாப்பு விவகாரங்களுக்கான மத்திய அமைச்சரவை கூட்டம். இதுல யார் யாரெல்லாம் கலந்துகிட்டு இருக்கிறாங்க? இந்த கூட்டத்தினுடைய முடிவுல என்னென்ன விஷயங்கள் நம்ம எதிர்பார்க்கலாம்? Over to you.
Jammu Kashmir பஹல்காமில் நடைபெற்ற பயங்கரவாத தாக்குதல் குறித்து விவாதிப்பதற்காக பாதுகாப்பு விவகாரங்களுக்கான மத்திய அமைச்சரவை கூட்டம் பிரதமர் மோடி தலைமையில் சற்று முன்னதாக துவங்கி நடைபெற்று வருகிறது. பிரதமர் மோடி இல்லத்தில் இந்த கூட்டம் நடைபெற்று வருகிறது. இதில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், உள்துறை அமைச்சர் Amit Shah, வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் உள்ளிட்ட பலரும் இதில் பங்கேற்றிருக்கின்றனர். ஜம்மு காஷ்மீரில் பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து தற்போதைய சூழல், வரும் நாட்களில் இதுபோன்ற சம்பவங்கள் நடைபெறாமல் இருக்க எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள், பயங்கரவாதிகளின் மீதான தாக்குதல் மற்றும் நடவடிக்கையை தீவிரப்படுத்துவது, இதற்கு பின்னணியில் இருக்கின்ற பாகிஸ்தான் மற்றும் அதனுடைய அமைப்புகளுக்கு ராஜாங்க ரீதியில் தக்க பதிலடி கொடுப்பது உள்ளிட்ட விவகாரங்கள் குறித்து ஆலோசிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் இந்த சம்பவத்திற்கு எப்படி இந்தியாவின் சார்பில் தக்க பதிலடி கொடுப்பது என்பது குறித்தும் முக்கிய முடிவெடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதில் இரண்டு விதமான விஷயங்கள் அடங்கி இருக்கின்றன. ஒன்று, இந்த தாக்குதலை நிகழ்த்திய பயங்கரவாதிகளுக்கு தக்க பாடம் புகட்டி அவர்களுக்கு எதிரான நடவடிக்கையை தீவிரப்படுத்துவது. மற்றொன்று, இதற்கு பின்னால் இருந்து செயல்பட்டதாக கருதப்படும் பாகிஸ்தான் மீது ராஜாங்க ரீதியிலான நடவடிக்கையை மேற்கொள்வது. உதாரணமாக அது என்ன வேண்டுமானாலும் இருக்கலாம். இந்து சிந்து நீர் நதிநீர் ஒப்பந்தத்தை இரு நாடுகளுக்கு இடையேயான ஒப்பந்தத்தை ரத்து செய்வது, அல்லது பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இந்திய தூதரகத்தை மூடுவது, அங்கிருக்கக்கூடிய இந்திய தூதரக அதிகாரிகளை திரும்ப பெற்றுக் கொள்வது, பாகிஸ்தானுடனான அனைத்து ராஜாங்க உறவுகளையும் துண்டித்துக் கொள்வது உள்ளிட்ட இது போன்ற நடவடிக்கைகள் கூட எடுப்பது குறித்தெல்லாம் ஆலோசிக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே இந்த கூட்டம் அந்த வகையில் முக்கியத்துவம் பெறுகிறது.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi Panipuri Kit.